அந்நாளில் அவர்களுடைய கடவுளாகிய ஆண்டவர் அவர்களை மீட்பார். ஏனெனில் அவர்களும் அவர் தம் மக்களின் மந்தையே. மணிமுடியில் பதித்த விலையுயர்ந்த கற்களைப் போல் அவரது நாட்டில் அவர்கள் ஒளிர்வார்கள். சக்கரியா சாகமம் 9ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 16. On that day, the Lord their God will rescue his people just as a shepherd rescues his sheep. They will sparkle in his land like jewels in a crown. Zechariah chapter 9, verse 16.